நீயே என் மனைவியாக, அடியே நீயாகவே ஒரு முடிவுக்கு வருவாய் என நானும் நானாவது ஒரு நல்ல முடிவை எடுத்து உன்னிடம் சொல்வேன் என நீயும் என நினைத்தே இருவரும் மாறி மாறி தகவல் வரும் என காத்திருந்து பல பல வருடங்கள் கடந்து விட்டது. தற்பொழுது இரு வீட்டு பெரியவர்களும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுத்துள்ளார்கள். சந்தோஷமான செய்தி தான். இனி எனக்கும் உனக்கும் வரும் தை மாதம் டும் டும் என மேளம் கொட்டிட உனக்கு நான் தாலி கட்டிடப் போறேன். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.